எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரைஸ் மில்லில் பாசிப்பயிறு உளுந்து ரெண்டையுமே உடச்சி எங்கள் அவ்வா சுத்தம் பண்ணுற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போன வருஷம் வாங்கின பயிருங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் தடவி எங்கள் அவ்வா காய வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் பாசிப்பயிறு உளுந்து ரெண்டையுமே மில்லில் கொண்டு போய் உடச்சிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியாச்சுங்க. அத்தை பக்கத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தூக்கி விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லவும் என் தலையில் ஒன்று இடுப்பில் ஒன்று தூக்கி விட்டாங்க. தூக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. கிராமத்தில் இருந்தேன்னா என்னோடய வாழ்க்கை முறை இப்படி தான் இருக்கும். நான் வெளியில் டவுனில் இருக்கிறனால இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் என்னை மாற்றிக்கிருவேன். இப்போ மில்லுக்கு கொண்டு வந்தாச்சுங்க. பயறு எடை போட்டு மாமா உடைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு மிஷினுக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரைஸ் மில்லு இந்த மிஷினெல்லாம் வராதம்போது திருகுகள் இருக்கும் பார்த்திங்களா, அந்த திருகுகளில் தான் போட்டு திரித்து சமையலுக்கு எல்லா பொருளையுமேவும் திரித்து தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மிஷினு கரண்டு வந்துருச்சுங்க. அதனால் எது எடுத்தாலும் மிஷினு தாங்க. மிஷின்லேயே நம்ம போட்டு போட்டு பழகிட்டோம். அந்த திருகுகள் இப்போ எல்லார் வீட்லேயுமே மறந்துருச்சுங்க. அம்மிக்கல் ஆட்டிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே கரண்டு தான். இப்போ மாமா உடைக்க போட்டார். பாசிப்பயிறு தான் ஃபஸ்ட்டு போட்டோங்க. பாசிப்பயிறு உளுந்து துவரை மூணு வாங்கியிருந்தோம். துவரையை உடச்சி சமையலுக்கு யூஸ் பண்ணியாச்சுங்க. இப்போது பாசிப்பயிறு உளுந்து தான் உடைக்காமலே வச்சுருந்தோம். இன்றைக்கி கொண்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவ்வா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே கொண்டு வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருந்தோம் போன வருஷம். நல்லா உடச்சி கொடுங்க மாமா, குருணை ஆக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதை தான் எடுத்து காமிக்கிறாரு. நல்லா தான் உடச்சிருக்கு. இன்னும் ஒன்று ரெண்டு பயிர் இருந்தாலும் சலிச்சு நம்ம மறுபடியும் போட்டுக்கரலாம் அப்படின்னு சொன்னார். குருணையை மட்டும் ஆக்காமல் பார்த்துக்கோங்க மாமா அப்படின்னு. ஏன்னா குருணையே ஆக்கிட்டோம்னா ரொம்ப இது வேஸ்ட் ஆயிரும், பருப்பு உடஞ்சிரும். இப்போ மாமாவே பார்த்திங்கன்னா அவரே சலிச்சிட்டார். பாருங்கள் பயிர் எவ்வளோ பயிர் நிற்கிது. லாஸ்ட்டாக இன்னொரு தடவை போட்டுக்கரலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பயிர் பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவி காய வச்சு நம்ம இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கிட்டோம்னா நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க குழம்பு. எங்கள் அவ்வா எங்கள் ஊர் சைடு அந்த மாதிரி தான் செய்வாங்க. பாசிப்பயிறு உடச்சிட்டு இப்போ உளுந்து போட்டாச்சுங்க. உளுந்தையுமேவும் எங்கள் அவ்வா எண்ணெய் தடவி தான் காய வச்சுருந்தாங்க. எங்கள் சித்தியும் ரெண்டாவது வந்துட்டாங்க, இந்த பச்சரிசியை கொண்டுட்டு கோலம் போடுறதுக்கு, கோலமாவு அரைக்கிறதுக்காக. அப்படியே ரெண்டு பேர் தான் அரைச்சிட்டு போனோம். அந்த காலத்தில் திருகுகளில் தான் எல்லாமே நல்லா திருகி சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ எல்லாமே கரண்டுங்க. இப்போ பாருங்கள் பச்சரிசியும் அரைச்சாச்சு. கோல மாவுக்கு அப்படியே குருணையாகவும் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. எங்கள் சித்தி ஒரு சாக்கு, நான் ஒரு மூட்டையை தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து எங்கள் அவ்வா நான் ஊருக்கு கொண்டு வர்றதுக்காக அளவாக மட்டும் எனக்கு புடச்சி கொடுங்கவா, நாளைக்கு புடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அளவாக இப்போ உளுந்தையும் பாசிப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் புடைக்கிறாங்க.
அவங்க பாருங்கள், புடைக்கிற அழகே தனிங்க. நல்லா புடைப்பாங்க. அந்த குரம் தனியாக, அந்த தோல் தனியாக, அந்த பருப்பு தனியாக, எல்லாமே தனித்தனியாக எடுத்துருவாங்க. அவ்வளோ அழகாக தொட புடைப்பாங்க. நல்லா ஊரில் இருந்தேன்னா எங்கள் அவ்வா எனக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, புடைக்கிறதுக்கு, அந்த இடிக்கிறதுக்கு, குட்டுறதுக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே. இதை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே உரல்ல போட்டு கும்முனோம்னா அந்த தோலெலாம் தனித்தனியாக வந்துடும். ஆனால் நான் அப்படியே தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த தோலோட கருப்புளுந்து யூஸ் பண்ணோம்னா உடம்பு நல்லது தானே. அதனால் கருப்புளுந்து அப்படியே தான் நான் இட்லி தோசைக்கெல்லாம் நான் யூஸ்
ரொம்ப நுச்சாயிட்டியா?
ரொம்ப நுச்சாகல.
பண்ண போகிறேன்.
ஆ.
பாசிப்பயிரும் அதே மாதிரி தாங்க, தோல் எடுக்காமல் அப்படியே தான் சாம்பார், பருப்பு கடையிறதுக்கு, கூட்டுக்கு எல்லாத்துக்குமேவும் நான் அந்த அதே மாதிரி தான் போட்டு பயன்படுத்த போகிறேன். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்துகிறீங்களா என்னன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இது எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. பாருங்கள், எங்கள் அவ்வா புடச்சிட்டாங்க.
பருப்பு சாக்கு.
இந்த பொட்டு தோலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம்
சாக்கு அளவு என்ன?
என்ன பிடிக்கூட பருப்பு கூட தெரியும்.
மாட்டுக்கு கொடுத்துருவாங்க. குருணையெல்லாம்.